தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம், அந்தியூர்லேருந்து அத்தானி போகிற வழியில் ஒரு நாலு ஏக்கர் தோட்ட நிலம் பார்க்க வந்துருக்குறேங்க. அந்த தோட்ட நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ் ஒரு பக்கம், மண் தடம் ஒரு பக்கம், இப்படி ரெண்டு பக்கம் தட வசதி அமைஞ்சிருக்குது. தார் ரோடு முகப்பு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி வரும். மண் தோட முகப்பு பார்த்திங்கன்னா ஒரு அறநூறு அடி வரும். தார் ரோடு வந்து காட்டுக்கு தெற்கு திசையில் அமைஞ்சிருக்குது. மண் தடம் வந்து காட்டுக்கு மேற்கு திசையில் அமைஞ்சிருக்குது. தெற்கு மேற்கும் பார்த்த மாதிரி இந்த தோட்ட நிலம் அமைஞ்சிருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற காடெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிற காடு. நாம் பார்க்க வந்த காடு வந்து இந்த முள் முளைச்சிருக்குது இந்த காடுங்க. இது என்னென்னா காடு முழுசும் மொத்தம் நாலு ஏக்கராங்க. இது நாலு ஏக்கரா முழுசுமே பார்த்திங்கன்னா வேலி முள் தான் முளைச்சிருக்குது. என்னென்னா இவ்வளோ நாளாக வந்து சும்மா கிடந்துருக்குது பூமி. இப்போ தான் வந்து விற்பனைக்கு புதுசாக புது வரவு புதுசாக வந்திருக்குதுங்க. இப்போது நம்ம அக்னி மூலையில் இருக்கிறோம். இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலையில் இருக்கிறோம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். அக்னி மூலையிலிருந்து ஜலம் மூலை பகுதியில் காட்டுக்கு கிழக்கு திசையில் ஒரு ஓடை ஒன்று போயிட்டுருக்குது பார்க்குறீங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அக்னி மூலையிலிருந்து குபேர் மூலையை நோக்கி தார் ரோட்டு முகப்புலேயும் போயிட்டுருக்குறோம். காடு வந்துங்க இப்படித்தான் வந்து எல்லாமே முள் வேலி முளைச்சி தான் கிடக்குது. வேலி முள் இவ்வளோ நாளாக வெள்ளாமை பண்ணாமல் அப்படி வெறும் காடாக போட்டு வச்சுட்டாங்க. காடு முழுசுமே நாலு ஏக்கரை முழுசுமே எல்லாம் வேலி முள் தான் முளைச்சிருக்குதுங்க. காடு வந்து கிழக்கு சரிவில் அமைஞ்சிருக்குது. ஒரு ரோடு பேஸ் ஒரு முந்நூறு அடியும், நீள வாக்கில் மண் தள பேஸில் ஒரு அறநூறு அடியும் இந்த மாதிரி தான் வந்து இந்த காடு ஒரு செவ்வக டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிற வெள்ளாமை காடெல்லாம் பாருங்கள், எல்லாமே தோட்டமான ஏரியா, குடியிருப்பு பகுதி. இந்த ஏரியாவில் வந்து ஆத்தண்ணி பாயக்கூடிய ஏரியா. நிலத்தடி நீர் மட்டும் நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம அக்னி மூலையிலேருந்து குபேர மூலைக்கு வந்துட்டோம். அக்னி மூலையும் குபேர மூலையும் தார் ரோடு முகப்புலையும் வந்துடுது. குபேர மூலை மண் தள முகப்புலையும் வந்துடுது. இதுதாங்க இந்த காட்டுக்கு உண்டான குபேர மூலைங்க. பார்த்திங்கன்னா எல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இது ஆடு மாடெல்லாம் கட்டி ஒரு கட்டுத்தரையாட் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதிலிருந்து இந்த மண் தளம் தெரியுதுங்களா, இதிலிருந்து வந்து வாயு மூலைக்கு ஒரே நேருங்க, எந்த கிராஸும் இல்லை.
அதே மாதிரி நம்மளுக்கு தார் ரோட்டில் கும்பையார் மூலையிலிருந்து அக்னி மூலைக்கு ஒரே நேரம் தான், எந்த கிராஸும் இல்லை. காடு வந்து பெருசாக கிராஸ் எல்லாம் வரலைங்க. ஒரு செவ்வக டைப்பில் நல்லா ஒரு அமைப்பாக ஒரு முந்நூறு அடி அகலம் அறுநூறு அடி நீளத்தில் இதில் ஒரு குத்து மதிப்பு குத்து மதிப்பான கணக்குத்தான் அந்த அமைப்பில் தான் அந்த காடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு நீள அகலம் கொண்ட ஒரு விவசாய நிலமாக அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த காட்டுக்கு மேற்கு திசையில் இருக்கிற காடு பாருங்க. நல்ல மண், செம்மண், அருமையான தங்கமாட்ட மண். அந்த பக்கம் வந்து தக்காளி போட்டுக்கிறாங்க. அந்த பக்கம் செங்கல் சூளை, இப்படியெல்லாம் சுற்றி சுற்றி ஒரு தோட்ட நிலமாக தோட்டத்து ஏரியாவாக வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நம்ம குபேர மூலையிலேருந்து வாயு மூலைக்கு போயிட்டுருக்குறோம். தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசையை நோக்கி போயிட்டுருக்குறோங்க. மேற்கு திசை பவுண்டரியில் மண் தளத்தில் போயிட்டுருக்குறோம். இந்த காட்டினோட அமைப்புங்க இப்படித்தான் இருக்குது. மண் வந்துங்க காட்டுக்கு நல்ல செம்மண். மண்ணில் வந்து மண்ணுக்கோசரமாக இந்த காட்டெல்லாம் வாங்கலாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ஏரியாவில பெருசாக காடு தோட்டம் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க. ஒரு நல்ல வாஸ்துப்படியில் ஒரு நல்ல நிலமெல்லாம் வந்து அமையறதில்ல. இப்போ இது வெறுங்காடாக இருந்தாலும் நாம் பார்க்க வந்த காடு இப்போ வந்து வெறுங்காடாக இருந்தாலும் கூட நாம் ஒரு தோட்ட நிலமாக மாற்றுறதுக்கு ஒரு சிறப்பான நிலங்க. கொஞ்சம் செலவு பண்ணணும். ஏன்னா நல்லா வேலி முடிஞ்சு அழைச்சி வெறுங்காடாக கிடக்கிறதுனால. பக்கத்துலையெல்லாம் பார்த்திங்கன்னா மண்ணை பார்த்தாலே தெரியுங்க, இது அதே மண்ணு தான். அதை விடவே இது நல்லாயிருக்கு, புது மண். இவங்க விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது விவசாயம் பண்ணாத பல வருஷமாக கிடந்த காடு. அதனால் மண் வந்து நல்லாயிருக்கும். இந்த காட்டுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வசதிக்கு ஒரு கிணறு, கூட்டு கிணறு இருக்குதுங்க. சர்வீஸு கிணறு ரெண்டுமே கூட்டான முறையில் ஒன்று இருக்குது. இல்லாத நெல் வெறுங்காடுன்னு சொல்லிட முடியாது. நாம் வெறுங்காடாக கிடக்கிறது நாம் வாங்கிட்டு கொஞ்சம் நல்ல ஒரு தோட்டமாக அமைச்சிக்கலாம். நல்லா சிறப்பாக அமைக்கிறதுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு தோட்ட நிலமாக அமைஞ்சிருக்குது. நல்லா மண் வருங்க, பவுனாட்டம் இருக்குதுங்க. நல்ல சக்கச்சவை ஏறுன்னு நம்ம பாணியில் சொல்லப்போனால் ஒரு நாட்டு சர்க்கரையாட்டம் குங்குமம் ஆட்டம் நல்லா இருக்குதுங்க காடு. அதே மாதிரி தான் வந்து நான் பார்க்க வந்த காடும் அப்படி அமைஞ்சிருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், வெங்காயம், ஊடு பயிராக வெங்காயம், நிலக்கடலை போட்டுருக்குறாங்க. எல்லாம் வாய்க்கால் மூலியமாக தண்ணி கட்டுற அளவுக்கே வந்து சிறப்பான தண்ணி வசதி இருக்குதுங்க. மேலே பருத்தி போட்டுக்கிறாங்க. இப்படி வந்து விவசாயம் இந்த ஏரியாவில் அருமையாக நல்லா நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வர்றாங்க.
இப்போ நாம் வந்து குபேர மூலையிலேருந்து வாயு மூலைக்கு வந்துட்டோம். இதுதான் வாயு மூலை பகுதி. இந்த வாயு மூலையில் மட்டும் கடைசி ஒரு இருபது அடி கேப்பில் ஒரு டவர் லைன் ஒன்று கிராஸ் ஆகி போகுது. அது இந்த வாயு மூலை பகுதியில் ஒரு இருபது அடி அகலத்தில் மட்டும்தான், வேறு ஒன்றும் பெருசாக போகலை. அது வந்து நேராக வந்து பக்கத்து காட்டுக்குள்ளே போயிடுது. இந்த காட்டுக்குள்ளே அந்த வாயு மூலையில் மட்டும் ஒரு இருபது அடி கேப்பில் மட்டும் போகுது. இப்போ இந்த காட்டுக்கு உண்டான வாயு மூலை இதுதாங்க. இந்த காட்டுக்கு உண்டான வாயு மூலை தான். பார்த்திங்கன்னா இது வந்து இந்த காட்டுக்கு வடக்கு சைடு உள்ள காடுன்னு நீங்கள் பார்க்குறீங்க. இதெல்லாம் நல்லா செம்மண் தான். எல்லாமே வந்து வள ஓட்டி விட்டு சொட்டு நீர் போட்டுக்கிறாங்க அடுத்து வெள்ளாமைக்கு. இதிலிருந்து நம்மளுக்கு வந்து ஜலமூலைக்கு ஒரே நேர் தாங்க. அந்த தென்னை மரம், கடைசி தென்னை மரம் தெரியுதுங்களா? இந்த கடைசி தென்னை மரம் தெரியுதுங்களா? அதுதான் வந்து ஜலமூலைங்க. உங்களுக்கு அங்கே போய் காட்டுறேன். இதுக்கு எல்லாம் ஒரே நேர் தான். காடு வந்து எந்த ஒரு கிராஸே வரலைங்க. எல்லாமே வந்து ஒரு செவ்வக டைப்பில் நல்லா ஜம்மு ஏரியாவும் நல்லா சிறப்பான ஏரியா. உங்களுக்கு அதுலேயும் எந்த குறைபாடும் இல்லை. இங்கே தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சிறப்பான ஒரு காய்ப்பு மரமாக அமைஞ்சிருக்குது. நல்லா லைன் தென்னை மரம் பார்த்திங்கன்னா எல்லாமே அந்தந்த காட்டில் பவுண்ட்ரி, அதாவது பொலியில் வந்து எல்லாம் தென்னை மரமாக வச்சுக்கிறாங்க. காடு வந்து இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. இந்த காட்டினோட விலை மற்ற விவரங்கள் நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த பக்கத்து காட்டில் உள்ள ஒரு ஆத்தண்ணி பைப்பு இல்லை அல்லது போர், போர் தாங்க அது, போர் அது ஆத்தண்ணி பைப்பு இல்லை. அப்புறம் இந்த பக்கத்து காட்டில் உள்ள இந்த சர்வீஸு, இபி சர்வீஸ் எல்லாம் இப்படித்தான் வந்து ஈசானி மூலை பகுதியில் கீழே இப்படி அமைஞ்சிருக்குது நம்மளுக்கு. இப்போ நம்ம ஈசானி ஜலமூலையிலிருந்து அக்னி மூலைக்காக நேராக போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் இருக்கிறது உங்களுக்கு ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கீழே வந்து மாட்டு சோளம் போட்டுக்கிறாங்க. கோழி பண்ணை ஒன்று இருக்குது. நான் பார்க்க வந்த காட்டுக்கு கிழக்கு திசையில். இது வந்து நம்ம பார்க்க வந்த காட்டுக்கு கிழக்கு திசையில் இருக்கிற ஒரு கோழி பண்ணை செட்டு, கோழிக்கான செட்டு மட்டும்தான் இருக்குது. நான் பார்க்க வந்த காடு இதுதாங்க. எல்லாம் ஆடு மேயுது இல்லை. ஓடை வந்து அக்னி மூலையிலிருந்து ஜலமூலை வரைக்கும் அப்படியே ஒரே நேராக ஓடை போகுது. நாளைக்கு பெரிய மழையெல்லாம் வந்தால் தண்ணி வடிஞ்சு போகிற மாதிரி இந்த ஓடை. இப்படி வந்து இந்த காடு வந்து ஒரு சிறப்பான <clears throat> முறையில் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த காட்டினோட விலை வந்துங்க பாருங்கள், இது வந்து பக்கத்து காடு, நம்ம பார்க்க வந்த காட்டுக்கு கீழே இருக்கிற கீழே கிழக்கு திசையில் இருக்கிற காடு. நிலக்கடலை பயிர் பண்ணி ஊடு பயிராக வந்து வரப்பு பொலியில் வெங்காயம் நட்டு விட்டுக்கிறாங்க. அருமையாக இருக்குது. இந்த காட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சொட்டு நீர் போடல, வாய்க்கால் வழியாக தான் தண்ணி கட்டிக்கிறாங்க. எப்படி சிறப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாம் ஊரடி காடு தாங்க. இப்போ நான் பார்க்க வந்து ஊரடி தோட்டம் தோ தோட்டம் தான், தோட்ட நிலம்தான். அக்கம் பக்கத்தில் எல்லாமே வீடுங்க. எல்லாம் இந்த காட்டை சுற்றியுமே எல்லாமே நல்ல வீடுகள்லாம் நல்லா நல்லா சிறப்பான வீடுகள்லாம் அமைஞ்சிருக்குது. நல்லா குடியிருப்பு பகுதிங்க. இப்போ நான் பார்க்க வந்த நிலமெல்லாம் வந்துங்க நல்ல முறையாக ஒரு தோட்டம் பண்ணுறதுக்கு சிறப்பான ஒரு காடுங்க. நல்லா முள்ளெல்லாம் பிடுங்கி போட்டு ஜம்முன்னு அஞ்சு கிளப்பி விட்டு உழ ஓட்டி எல்லாம் நல்லா வரப்பு கட்டி விட்டு, கிணறு கூட்டு கிணறு இருக்குது. இப்போதைக்கு கூட்டு கிணத்துல வச்சு தண்ணி கட்டிக்கலாம். சிறப்பாக தோட்டம் பயிர் பண்ணலாங்க. நான் விவசாயிகளுக்கு எல்லாம் சொல்லணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நாம் வந்து ஜலமூலையிலிருந்து அக்கனிமூல் போ மூளை போகிற வழியில் பக்கத்து காட்டு வழியாக தான் போகிறோம். இது பாருங்க, போகிற தண்ணி பாருங்க எப்படி ஊற்றிட்டே இருக்குன்னு. எந்த அளவுக்கு இந்த ஏரியாவில் நிலத்தடி தண்ணி மட்டம் இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டே இருக்கும் பாருங்கள். நல்லா ஊற்றி தண்ணி பாருங்க ஆரோ வாட்டுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? தண்ணி வந்து சிறப்பான ஒரு ஆரோ வாட்டராக இருக்குது. இப்போ என்னென்னா அவங்க வந்து இப்போ தான் தண்ணி வந்து கட்டிக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த காட்டை பார்த்துட்டு வந்தோம்ல, அந்த கள்ளக்காடு தண்ணி கட்டியிருந்தாங்கல்ல, இப்போ கட்டிட்டு குட்டை நம்பட்டும்னு சொல்லிட்டு அவர் சாப்பாட்டுக்கு போயிட்டார். குட்டை நம்பிருச்சுங்க. இப்போ அடுத்தது வந்து இந்த ப தண்ணி கட்டாத வயலுக்கெல்லாம் தண்ணி கட்டுவார். அந்த அளவுக்கு இங்கே நிலத்தடி நீர் மட்டும் நல்லா இருக்குது. அதனால் பக்கத்து காட்டில் இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும்போது நாம் பார்க்க வந்த காட்டுக்கு தண்ணி இல்லாத போயிருமா அப்படின்னு ஒரு கேள்விக்காகத்தான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து என்னமோ சொல்லுவீங்களே, ஜெகதள பிரதாபங்கள்லாம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதான் ஒருத்தர் நம்ம கமெண்ட்டில் கேட்டிருந்தார், போதும் போதும் போல ஜெகதள பிரதாபங்கள்லாம் அப்படின்னு சொன்னார்ல, அதுதான் இந்த ஜெகதள பிரதாபங்கள். இதுதாங்க, இதுதான் விஷயம். இப்போ ஜலமூலைக்கு வந்துட்டோம். ஜலமூலை தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. இந்த காட்டை பற்றின விளக்கமெல்லாம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டேன். காட்டை சுற்றி வந்து காட்டிக்கிட்டேன். இந்த காட்டினோட விலை எவ்வளோன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியா மார்க்கெட் நிலவரம் நிறைய போகுதுங்க. இவங்க காட்டுக்காரர் ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க, ஒரு ஏக்கர் ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. நமது மீடியாக்கள் மீடியேட்டர்கள் வந்து அவங்க அவ்வளோ சொன்னங்காட்டி ஸ்டார்டிங்கில் வந்து விலை தெரியாமல் ஒன்றரை கோடிக்கு போகுமா அப்படின்னு கேட்டிருப்பாங்களாட்டுருக்குது. அப்புறம் நம்ம லோக்கல் மீடியேட்டருக்கெல்லாம் வந்து அவ்வளோக்கெல்லாம் போகாதுங்க, ஏதோ ஒரு எழுபதுலேருந்து எண்பதுக்குள்ளே போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பேச்சு அடிபட்டுருக்குது. நான் அப்படியே என் காதில் எப்படி இருந்துச்சோ அப்படியே வீடியோலையும் சொல்லிட்டேன். நீங்கள் நேரில் இந்த காடு பிடிச்சிருந்தா இந்த ஏரியாவில் இந்த ஏரியாவில் ஒரு நல்ல தோட்டம் கிடைக்கிறதே பெரிய விஷயங்க.
ஒரு தோட்ட விற்பனைக்கு புது வரவு வந்திருக்குது. இப்போ இந்த ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து தெற்கு திசையில் இருக்கிற தோட்டங்கள் இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் நல்லா சிறப்பான தோட்ட ஏரியா. இல்லை கரும்புக்கு அதான் எல்லாமே பார்த்தீங்கல்ல, எல்லா எல்லாமே போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த ஏரியாவில் வந்து ஒரு தோட்டம், அருமையான தோட்டம் கிடைக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் சிரமமான காரியம்தாங்க, அப்படித்தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் நேரில் வாங்க, காட்டை பாருங்கள், அப்புறம் நம்மளுக்கு உண்டான விலைக்கு கேட்டு பார்க்கலாம். வேறு ஒன்றும் சொல்கிறக்கு இல்லைங்க. நமது வீடியோவுக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நானாக கற்பனையெல்லாம் எதுவுமே சொல்கிறது இல்லைங்க, உள்ளது உள்ளபடி சொல்லிடுவேன். மேற்கொண்டு காடு தோட்டம் பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, பாட்டிக்கிட்டு நேரில் போய் பேசிக்குவோம். இதுதான் நான் சொல்கிற நிலவரம். மற்றபடிக்கு நானாக கற்பனையாக சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. உள்ளது உள்ளபடி சொல்கிறோம், அதுதான் எங்களோட வேலை. நமது சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா, நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ ஏதாவது தேவைப்பட்டால் நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. நன்றி, வணக்கம்.